தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற சோழ நாட்டின் காவிரி வடகரை சிவாலயங்கள் அறுபத்தி மூன்றில் பத்தொன்பதாவது திருத்தலமாக திகழும் திருநின்றவூர் மகாலட்சுமிபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தேவர்களும் ஏனைய தெய்வங்களும் நித்தமும் தொழும் நிகரற்ற இறைவன் வீற்றிருக்கும் பதி இது. உலக மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்தும் ராஜபோகங்களை அள்ளித்தரும் அருள்மிகு பதியாகவும் விளங்கும் புண்ணிய பூமி இது. இங்குள்ள இறைவனை செல்வத்தின் அதிபதியாகிய திரு என்கிற மகாலட்சுமி அன்னை பூஜித்து வழிபட்டிருக்கிறார். ஆதியில் திருமாலின் திருமார்பில் நீங்காமல் இருக்கும் வரம் வேண்டி அலைமகள் லட்சுமி தேவி இங்கிருக்கும் ஈசனை வழிபட்டு வரம் பெற்றதாக இந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. எனவே இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் செல்வத்திற்கும் தம்பதி ஒற்றுமைக்கும் குறைவே இருக்காது என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. நாள் ஒன்றுக்கு ஒரு வேலி நிலத்தின் வருவாயை கொண்டு இந்த தல இறைவனுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்பது பரசுராமரின் எண்ணமாக இருந்தது. எனவே அவர் முன்னூறு வேதியர்களோடு இங்கு வந்து தங்கியிருக்கிறார். மேலும் முன்னூத்தி அறுபது வேலி நிலத்தை நீர் வார்த்து வளர்த்து அதில் வரும் விளைச்சல் வருவாயை கொண்டு இந்த தல ஈசனுக்கு வழிபாடுகளை செய்து வந்திருக்கிறார். இதையடுத்து பரசுராமருக்கு இத்தல இறைவன் திருவடி பேறு வழங்கி அருளியிருக்கிறார் என்றும் சொல்கிறது இந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம். இது தவிர பசு ஒன்று தனது மடிப்பாலை பொழிந்து இத்தல பெருமானை வழிபட்டு அவர் திருவடி புகுந்துள்ளது. இந்திரன் இந்த இறைவனை வணங்கி வழிபட்ட பிறகுதான் இந்திரலோகத்தை ஆட்சி செய்யும் உரிமையை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அந்தணர்கள் மிகுந்திருந்த இந்த திருநின்றியூர் ஈசனை சித்தர்களும் தேவர்கள் பலரும் வணங்கி பேறு பெற்றிருக்கிறார்கள். காலை, நண்பகல், மாலை ஆகிய மூன்று வேளைகளிலும் அகத்திய மாமுனிவர் இந்த பரமனை பூஜித்து பொதிகை மலையில் வாழும் பேறு பெற்றிருக்கிறார். அதே போல திருமால், பிரம்மதேவர் ஆகியோரும் சில மந்திரங்களால் இத்தல இறைவனை வாழ்த்தி பல வரங்களை பெற்றிருக்கிறார்கள். இவை அனைத்திற்கும் சான்றாக விளங்குவது சுந்தரரின் தேவார பாடல். இத்தலத்து இறைவனை பற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோர் தலா ஒரு பதிகமும் சுந்தரமூர்த்தி நாயனார் இரண்டு பதிகங்களையும் பாடியிருக்கிறார். வள்ளல் ராமலிங்கரும் பட்டினத்தாரும் கூட இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டிருக்கிறார்கள். பெரிய புராணத்தில் இந்த தலம் பற்றி சேக்கிழ பெருமான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறை தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் பிரம்மஹத்தி தோஷத்தால் கோச்செங்கட் சோழன் என்னும் மன்னனுக்கு சித்தப்பிரமை ஏற்பட்டது. அதற்கு பரிகாரம் செய்வதற்காக இந்த மன்னன் தினசரி சிதம்பரம் நடராஜர் ஆலயம் சென்று அர்த்தஜாம பூஜையில் கலந்து கொண்டு அரண்மனைக்கு திரும்புவான். அப்பொழுது திருநின்றியூர் காடாக இருந்திருக்கிறது. இந்த காட்டு பகுதியான இந்த இடத்திற்கு வரும் பொழுது மன்னன் முன்பாக அரண்மனை காவலர்கள் பிடித்திருந்த தீவட்டி அணைந்து போவது வாடிக்கையான ஒன்றாக இருந்திருக்கிறது. இதனை கவனித்து வந்த மன்னன் அந்த இடத்தில் ஏதோ ஒரு சக்தி இருப்பதை உணர்ந்தான். ஒரு நாள் பகல் வேளையில் அந்த வழியாக மன்னன் வருகிறான். அப்பொழுதும் தீவட்டிகள் அணைந்து போயின. மேலும் அந்த அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே பசு ஒன்று வானத்திலிருந்து இறங்கியதையும் சிறிது நேரம் கழித்து அந்த பசு மீண்டும் வானத்தை நோக்கி பறந்ததையும் கவனிக்கிறான். இதையடுத்து காட்டுப்பகுதியை சுத்தப்படுத்த காவலர்களுக்கு உத்தரவிடுகிறான் மன்னன். அதற்கான பணியை காவலர்கள் தொடங்குகிறார்கள். அப்பொழுது ஒரு காவலாளி பாறையில் கடப்பாறையால் குத்திய பொழுது அதில் ரத்தம் பீரிட்டு வெளிவந்திருக்கிறது. அந்த இடத்தை மன்னன் உற்று நோக்கினான். அங்கு ஒரு சுயம்புலிங்கம் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து லிங்கத்தின் மீது ஆலயம், அதாவது மாடக்கோவில் ஒன்றை எழுப்பி தினமும் வழிபாடு செய்து வருகிறான் கோச்செங்கட் சோழன். இதன் விளைவாக கோச்செங்கட் சோழனின் சித்தப்பிரமை முற்றிலும் நீங்கி நிவாரணம் கிடைத்திருக்கிறது. திருநின்றியூர் இந்த ஊரின் உள்ளே நாலாபுறமும் மதில்கள் சூழ ஆலயம் அழகுற அமைக்கப்பட்டிருக்கிறது. பழைய மாடக்கோவிலில் முற்றிலும் சிதைந்ததால் நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் ஆலயம் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டிருப்பதை இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. மேலும் அழகிய மூன்று நிலை ராஜகோபுரம், அதன் உள்ளே சென்றால் பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை உள்ளது. துவஜஸ்தம்பம் இங்கு கிடையாது. சில படிகள் ஏறி சென்றால் மகா மண்டபம் காணப்படுகிறது. அதன் வலதுபுறம் அன்னையின் தனி சன்னதி அமைந்துள்ளது. தெற்கு நோக்கியபடி நின்ற திருக்கோலத்தில் உலக நாயகி அம்மன் அருள்பாலிக்கிறாள். லோகாம்பிகை என்றும் இத்தலத்து அன்னையை அழைக்கிறார்கள். அதற்கடுத்தாற்போல கருவறையில் கிழக்கு நோக்கியபடி அருள்பாலிக்கிறார் மகாலட்சுமிபுரீஸ்வரர். இவரை லட்சுமிபுரீஸ்வரர் என்றும் அழைக்கிறார்கள். மகாலட்சுமி தேவி வந்து வழிபட்டு பேறு பெற்றதால் இந்த பெயர் வந்திருக்கிறது. அதே போல கடப்பாறை பட்டதில் ஏற்பட்ட காயத்தை இன்றும் பானத்தின் சிரசில் நம்மால் பார்க்க முடிகிறது. இறைவனையும் இறைவியையும் வழிபட்ட பின்னர் ஆலயம் வலம் வந்தால் தேவகோட்டத்தில் உள்ள மூர்த்தங்களை தரிசிக்கலாம். மேற்கு திருமாளிகை பத்தியில் ஜமத்கணீஸ்வரர், பரசுராமேஸ்வரர், சுப்பிரமணியர், சமயக்குறவர்கள் நால்வர் ஆகியோருடைய சிலை உருவங்கள் பார்க்க முடிகிறது. மகாவிஷ்ணுவும் கஜலட்சுமியும் தனி அழகோடு ஆலயத்தில் காட்சி தருகிறார்கள். ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் கணபதியின் தனி சன்னதியும் வடமேற்கு மூலையில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் சன்னதியும் அமைய பெற்றுள்ளது. தல விருட்சமாக விலாமரமும் தல தீர்த்தமாக நீலமலர் பொய்கையும் விளங்குகிறது.
அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட உகந்த ஆலயம் இது. ஆடி வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடும் இங்கு நடைபெறுகிறது. அப்பொழுது ஏராளமான அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இங்கு வருகிறார்கள். பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் தலங்களில் இதுவும் ஒன்று. செல்வ செழிப்பு உண்டாக இங்கிருக்கும் இறைவனுக்கு லட்சுமி ஹோமம் செய்தால் நன்மைகள் நடைபெறுகிறது. ஹோமத்தில் தாமரை இதழில் தேன் ஊற்றி யாக குண்டத்திற்குள் இட வேண்டும். மேலும் குழந்தை பேறு இல்லாதவர்களும் இத்தல இறைவனை வழிபட்டு தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறப் பெறுகிறார்கள். திருநின்றியூர் இறைவனை வழிபட்டால் அச்சம், பாவம், கேடு, நோய் யாவும் நீங்கும் என்பது சம்பந்தர் வாக்காகும். இத்தலம் பற்றிய அன்பர்களை வினைகளும் பாவங்களும் அண்டாது என்பது திருநாவுக்கரசரின் திருவாய்மொழியாகும். சோழ மன்னன் கோச்செங்கண்ணனுக்கு மட்டுமல்லாமல் பரசுராமருக்கும் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கியது இத்தலத்து ஈசன்தான். அதாவது ஒரு சமயம் மகரிஷி ஜமத்கனியின் மனைவி ரேணுகாதேவி ஒரு கந்தர்வனின் அழகை வியந்து பாராட்டிய பொழுது மிகுந்த கோபத்துடன் தனது புதல்வன் பரசுராமரிடம் ரேணுகாதேவியின் தலையை வெட்டுமாறு கட்டளையிடுகிறார் தந்தை. தந்தையின் கட்டளையை நிறைவேற்ற பரசுராமரும் இரண்டு வரங்களை பெற்றுக்கொண்டு ரேணுகாதேவியின் தலையை கொய்து விடுகிறார். பிறகு அந்த வரத்தை பயன்படுத்தி தகப்பனாரிடம் மன்றாடி தாயாரின் உயிரை திரும்பப் பெறுகிறார் பரசுராமர். என்னதான் இருந்தாலும் தனது தாயாரை கொன்றதனால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் அவரை வாட்டி வதைக்க அவர் இத்தலத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டு பாவ விமோசனம், அதாவது பிரம்மஹத்தி தோஷ விமோசனம் கேட்டு தன்னை மன்னிக்க வேண்டுகிறார். ஈசனும் தந்தைக்கும் மகனுக்கும் தரிசனம் கொடுத்து பரசுராமருடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கியிருக்கிறார். இதனால் இது பிரம்மஹத்தி தோஷ பரிகார தலம் என்று போற்றப்படுகிறது. மேலும் இந்த ஆலயத்தில் இருக்கும் நவகிரக சன்னதியில் சூரியனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்த வண்ணம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு அபூர்வமான அமைப்பாகும். தினசரி இரண்டு கால பூஜைகள் நடைபெறும் இந்த ஆலயம் காலை ஏழு மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக நடை திறந்து வைக்கப்பட்டிருக்கும். மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி செல்லும் சாலையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் பயணித்தால் திருநின்றியூர் திருத்தலத்தை அடையலாம். மயிலாடுதுறையிலிருந்தும் சீர்காழி சிதம்பரத்திலிருந்தும் நிறைய பேருந்து வசதிகளும் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.